வணக்கம். உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி 21. இந்தியாவில் இருந்து பிரிந்த பாகிஸ்தான் முதல்ல கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் அப்படின்னு இரண்டு பகுதிகளாக இருந்துச்சு. கிழக்கு பாகிஸ்தானில் வங்க மொழியும் மேற்கு பாகிஸ்தானில் உருது மொழியும் பேசிட்டு வந்தாங்க. உருது மொழி கிழக்கு பாகிஸ்தானில் திணிப்பதை கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் விரும்பலை. கிழக்கு பாகிஸ்தானில் தேசிய மொழியாக வங்க மொழி வேணும்னு வங்க மொழி இயக்கம் ஆரம்பித்தாங்க. இந்த மொழி திணிப்பை எதிர்த்து போராட்டங்கள் நடத்தினாங்க. இந்த போராட்டங்களை ஒடுக்க இராணுவமும் காவல்துறையும் நடவடிக்கை எடுத்துச்சு. இந்த போராட்டத்தில் மாணவர்கள் சிலர் உயிரிழந்தாங்க. ஆனாலும் போராட்டம் கைவிடப்படலை. அதற்கு பின்பு கிழக்கு பாகிஸ்தானோட தேசிய மொழியா வங்க மொழியை அறிவிச்சாங்க. இந்த போராட்டத்தில் உயிரிழந்தவர்களின் நினைவா உலக தாய்மொழி தினமாக அறிவிக்க வேண்டும் என்று 1998இல் வங்கதேச அறிஞர் ரபில்குல் இஸ்லாம் அப்படிங்கிறவர் யுனெஸ்கோவிடம் முன்மொழிந்தார். உயிரிழந்தவர்களின் நினைவாகவும் அனைத்து மக்களின் தாய்மொழியை பாதுகாக்கும் வகையிலும் பிப்ரவரி 21 1999இல் சர்வதேச தாய்மொழி தினமாக யுனெஸ்கோ அறிவித்தது. மொழிதான் ஒரு இனத்தின் பாரம்பரியம், பண்பாடு, அடையாளம். உலக மக்கள் தொகையில் 40% பேருக்கு அவர்கள் பேசுகிற மொழியில் கல்வி கிடைக்கிறதில்ல அப்படின்னு யுனெஸ்கோ தெரிவிக்குது. யுனெஸ்கோ ஆய்வின் அறிக்கைப்படி உலகில் பல வகை மொழிகள் பேசப்படுது. அவற்றில் சில அழிவடைந்து வருகிறது அப்படின்னு யுனெஸ்கோ தெரிவிச்சிருக்காங்க. நமது அடுத்த தலைமுறையினருக்கு தாய்மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம என்றைக்குமே மனசில் வச்சுக்கணும். உலக அளவில் அதிக மக்களால் பேசக்கூடிய மொழிகளின் வரிசையில் தமிழ் 15வது இடத்துல இருக்குது. இலங்கை, மலேசியா, மொரீசியஸ் போன்ற நாடுகளில் அங்கீகாரம் பெற்ற மொழியாகவும் சிங்கப்பூரில் ஆட்சி மொழியாகவும் தமிழ் இருக்குது. வெளிநாட்டிலிருந்து வந்து பலரும் தமிழ் மொழியை கற்று தமிழில் புதிய படைப்பை கொடுத்துள்ளனர். இப்படி இருக்க நிலையில் என்றைக்கும் நாம் நம்ம தாய்மொழியை நம்ம விட்டுறாமல் வாழ வைப்போம். நம்மளுடைய அடுத்த தலைமுறையினருக்கு நமது தாய்மொழியை கற்றுக் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.